சிந்தனை துளிகள்.
கிறிஸ்து அனுபவித்த சோதனை, நிந்தனை மற்றும் வேதனைகளோடு ஒப்பிடும்போது நாம் சந்திக்கும் வேதனைகள் ஒன்றுமில்லை. கிறிஸ்து அனுபவித்த சோதனை, நிந்தனை மற்றும் வேதனைகளோடு ஒப்பிடும்போது நாம் சந்திக்கும் வேதனைகள் ஒன்றுமில்லை.
சத்தியவசன நேயர்கள் யாவருக்கும் எனதுடைய காலை வந்தனங்கள் உரித்தாவதாக. இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட தன்னுடைய விசுவாசத்தை அல்லது இறை பக்தியை விட்டு கொடுக்காமல் அடிபணியாமல் காத்து கொண்ட ஒரு வாலிபன் பெற்றுக்கொண்ட வரப்பிரசாதம் ஒன்றை குறித்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். தானியேல் என்கிற ஒரு வாலிபன் இஸ்ரவேல் தேசத்தைச் சேர்ந்தவன், பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சாரால் சிறைப்பிடிக்கப்பட்டான். இந்த வாலிபன் பல வாலிபர்களோடு சிறைப்பிடிக்கப்பட்டு அந்த தேசத்திலே கொண்டு போய் அங்கே ராஜ போஜனத்தை புசிக்கும்படியாக கேட்ட பொழுது தன் விசுவாசத்துக்கு மாறான உணவை தான் உட்கொள்ளப் போவதில்லை என்று தன் விசுவாசத்திலே உறுதியாய் தன் விசுவாசத்துக்கு ஏற்ற உணவை மாத்திரம் அந்த அந்நிய தேசத்திலும் பெற்று உண்டு தேவனுக்கு முன்பாக தன்னுடைய இறை பக்தியை தன்னுடைய விசுவாசத்தை இந்த வாலிபன் காத்து கொண்டான். இந்த வாலிபன் இந்த விதமாக காத்து கொண்டு மற்றவர்களிலே எல்லாரிலும் பார்க்க பெயர் பெற்ற ஒருவனாக விளங்கினான். ஒரு நாள் இந்த நெபுகாத்நேச்சார் என்கிற இந்த சக்கரவர்த்தி ஒரு சொப்பனம் காண்கின்றான். அந்த சொப்பனத்தை கண்ட பின்பதாக அவனுக்கு ஒரு மனக்குழப்பம் உண்டானது. அதற்குரிய அர்த்தத்தை அறிய வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஆகவே தன் தேசத்தில் இருந்த ஞானிகள், சாஸ்திரிகள், ஜோசியர்கள் எல்லாம் தெரிந்தவர்களை அவன் அழைத்து ஒரு விசித்திரமான ஒரு வேண்டுகோளை விடுத்தான். தன் மனதிலே தோன்றிய கனவையும் அந்த கனவின் அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று கேட்டான். யாருக்குமே அந்த கனவு என்ன என்று தெரியவில்லை. ஆகவே அவர்கள் நயமாக பேசி ராஜாவிடத்திலே கனவை கேட்டு அறிந்து அதற்கு அர்த்தம் சொல்ல முற்பட்டார்கள். அதற்கு ராஜா இடங்கவில்லை. இறுதியாக அவன் ஆத்திரம் அடைந்து தன் தேசத்தில் இருக்கிற ஞானிகள் எல்லாரையும் கொல்லும்படியாக ஒரு கட்டளையை பிறப்பித்தான். இந்த சந்தர்ப்பத்திலே தானியேல் என்கிற இந்த வாலிபன் இந்த விஷயத்தை குறித்து கேள்விப்பட்டு அவன் பிரதானியிடத்திலே ஒரு வேண்டுகோள் விடுக்கிறான். யாரையுமே கொல்ல வேண்டாம், தயவு செய்து எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கள் என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்திலே வேண்டுகோள் விடுக்கிறான். ஆண்டவரிடத்திலே அவன் கேட்ட பொழுது அந்த தேவாதி தேவன் இந்த மன்னாதி மன்னனுடைய இருதயத்தில் தோன்றிய அந்த கனவையும் அந்த கனவின் அர்த்தத்தையும் அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகவே ராஜாவுடைய சமூகத்திலே வந்து, ராஜாவே, நீர் ஒரு சிலையை கண்டீர், அந்த சிலை இப்படி இப்படியெல்லாம் இருந்தது, அந்த சிலையினுடைய அர்த்தங்கள் இப்படி என்று அவன் வர்ணித்த பொழுது, அவன் விளக்கிய பொழுது ராஜாவுக்கு நம்ப முடியவில்லை, அவனுடைய காதுகளை அவனுக்கு நம்ப முடியவில்லை. ஏனென்று சொன்னால் தன்னுடைய தேசத்திலே இருந்த இவ்வளவு காலமும் தனக்கு முன்பதாக ஞானிகளாய் தென்பட்ட யாரையும் யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை இந்த அந்நிய தேசத்திலே இருந்த வாலிபன் சொல்லிவிட்டானே. ஆகவே நிச்சயமாக இந்த வாலிபன் மற்ற எல்லாரை பார்க்கிலும், தன் தேசத்திலிருந்த எல்லா ஞானிகளை பார்க்கிலும் வித்தியாசமான ஒரு ஆவி உள்ள ஒருவன் என்பதை அவன் இனம் காண்கின்றான். அது உண்மையிலும் உண்மை, அவனுடைய அனுமானம் சரி. ஏனென்றால் இந்த தேசத்தில் இருந்த எல்லாரை பார்க்கிலும் ஜீவனுள்ள தேவனை, அண்ட சராசரங்களின் அதிபதியை தானியேல் வணங்கினபடியினாலே அவனுக்கு அந்த தேவனுடைய ஆவி இந்த காரியங்களை வெளிப்படுத்தியது. ஆகையினால் ராஜா அந்த அனுமானத்தை செய்கிறான். முடிவு என்ன, விளைவு என்ன பாருங்கள். தானியேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் நாற்பத்தி ஏழாம் வசனங்கள் இந்த சம்பவத்தை இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் முகம் குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான். ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடியினால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவருமாயிருக்கிறார் என்றான். பாருங்கள், இது அந்நிய தேசத்தைச் சேர்ந்த ஒரு ராஜா இஸ்ரவேலிலே இருந்து வந்த ஒரு யூத குடிமகனை பார்த்து, ஒரு வாலிபனை பார்த்து சொன்ன காரியம். நீ வணங்குகிற தேவன், நீ ஆராதிக்கிற தேவன் மெய்யாகவே நான் வழிபடுகிற தேவர்களிலும் பார்க்க மேலானவர். அது மாத்திரமல்ல, அவர் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவர். ஏனென்றால் என் மனதிலே தோன்றிய கனவை உனக்கு அவர் வெளிப்படுத்தி அதனுடைய அர்த்தத்தையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று அறிக்கை செய்தது மாத்திரமல்ல. பாருங்கள், ஒரு கடவுளுக்கு கொடுக்கிற மகிமையை இந்த ராஜா பாருங்கள், அவன் ஒரு சக்கரவர்த்தி, மன்னாதி மன்னன். இந்த மன்னாதி மன்னன் என்ன செய்கிறான்? மண்டியிட்டு முகங்குப்புற விழுந்து இந்த வாலிபனை வணங்குகிறான். அவனை காணிக்கைகளை செலுத்தும்படி அவன் கட்டளை கொடுக்கிறான். பாருங்கள், எவ்வளவு பெரிதான ஒரு வரப்பிரசாதம். அந்நிய தேசத்திலும் தன் விசுவாசத்தை விலை பேசாமல் எதற்கும், எந்த சூழ்நிலைக்கும், எந்த சந்தர்ப்பங்கள் அல்லது யாருக்கும் தன் விசுவாசத்தை அடிபணியாமல் காத்துக்கொண்ட இந்த வாலிபனுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் அவனுடைய வாழ்க்கையின் மூலமாய் அவன் ஆராதித்த தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அவனுக்கும் அங்கே மகிமை கிடைத்தது. ஆகவே நாமும் விசுவாசத்திற்காக நாம் எவரிடத்திலும் அடிபணியாதபடி நம் விசுவாசத்தை காக்கும் பொழுது இந்த வரப்பிரசாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, தானியேலை போல நாங்களும் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண நீரே மெய்யான தேவன் என்பதை பறைசாற்ற எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாரும், உறுதியை தாரும், மனப்பக்குவத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.